எனக்கு அன்பான நண்பர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் ஏசப்பாவின் மனித நேயம். மனித நேயம் அதாவது மனிதனா பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் இருக்க வேண்டிய பிரதான குணம் வந்து மனித நேயம். இத ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனா நம்ம உலகத்துல வந்து அவரு வந்தார். அப்படி மனிதனா வந்தவர்கிட்ட மனித நேயம் இருந்ததா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அவர் சொன்ன பிரதான கற்பனைகள்ல ரெண்டாவது கற்பனையை பாருங்க. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. அதிலேயே அவரோட மனித நேயம் எப்படிப்பட்டதாக இருந்ததுங்கிறது நமக்கு தெரியுது. எல்லார்ட்டையும் அன்பு செலுத்த சொல்றாரு. சரி, நிறைய பேரு நிறைய பெரிய ஆட்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா உபதேசம் நல்லா பண்ணுவாங்க, எல்லாருக்கும் சொல்லுவாங்க. ஆனா அவங்க வாழ்க்கையில அதை கட கடைபிடிக்கார பிடிக்கிறாங்களான்னு பாத்தீங்கன்னா அது ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கும். ஆனா நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னெல்லாம் சொன்னாரோ அதுபடியே அவர் வாழ்ந்தார். அதனாலதான் அவர் வந்து தேவகுமாரனாக விளங்குகிறார். இப்ப பாருங்க, உங்களிடத்துல அன்பு கூறுற மாதிரி மற்றவங்கள்ட்ட அன்பு கூறுங்கன்னு அவர் சொல்லிட்டாரு. ஆனா அதுபடி அவர் எங்கெல்லாம் நடந்திருக்காருன்னு பாருங்க. ரெண்டு இடத்துல வந்து ஏசப்பா கண்ணீர் விட்டு அழுறாரு. ஒண்ணு லாசருக்காக. லாசரு இறந்துட்டான் அப்படின்னு மரியாளும் மத்த யூதர்களும் எல்லாரும் துக்கம் கொண்டு இருக்கும்போது ஏசப்பா என்ன செய்யறாரு? கண்ணீர் விட்டார். இயேசு கண்ணீர் விட்டார்னு யோவான் பதினொன்னு முப்பத்தி ஐந்தாம் வசனத்துல நம்ம பாக்குறோம். அடுத்தாப்புல எதுக்காக அழுறாருன்னா, எருசலேம் நகரை பார்த்து லூக்கா பத்தொன்பது நாற்பத்தொன்னாம் வசனத்துல பாத்தீங்கன்னா இயேசு வந்து கண்ணீர் விட்டு அழுறாரு. எருசலேம் நகர், எருசலேம் நகர்னா என்னது? அதுல உள்ள மக்களுக்காக அழுறாரு. அப்ப அது ஒரு பெரிய மனித நேயத்தை காட்டுது. இது மட்டும் இல்லாம ஏசப்பா காலத்துல சமாரியர்கள்னு ஒரு இனம் இருந்திருக்காங்க. அவங்க வந்து இந்த யூதர்களால் வெறுக்கப்பட்ட ஒரு இனமா இருந்திருக்காங்க. ஆனா ஏசப்பா வந்து தான் ஒரு யூதராக இருந்தாலும் அந்த சமாரிய மக்களையும் எப்படி அன்பு காட்டியிருக்காருங்கிறது நிறைய இடத்துல நம்ம பாக்குறோம். அவரை தேடி வந்த நிறைய சமாரிய மக்களுக்கு அவர் போதித்து வந்தார். அதே மாதிரி ஒரு சமாரிய தொழு நோயாளிய தொட்டு சுகமாக்குறாரு. இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு சமாரிய பெண் தண்ணீர் எடுக்க வந்த அந்த பெண்ணுகிட்ட இவர் மனம் விட்டு பேசுறாரு. அதே மாதிரி அவர் ஒரு உவமை சொல்லும் போதும், இந்த நல்ல சமாரியன் கதை சொல்லும் போதும் பாத்தீங்கன்னா நல்ல அது நல்லவனா காட்டுறதுக்கு ஒரு சமாரியனை தான் அவரு யூஸ் பண்ணியிருக்காரு. அப்போ அவர் என்ன செய்யல, எந்த இனத்தையும் பார்க்கவில்லை. அவர் என்ன பார்த்திருக்காரு? மனிதனா அவனிடம் அன்பு செலுத்தி, மனிதன் மனிதனிடம் அன்பு செலுத்த வேண்டும். முதல்ல ஒரு மனுஷனை மனுஷனா பாக்குறாரு.
அப்படி மட்டும்தான் அவர் என்ன செய்யறாரு, பாக்காரு. அவருக்கு பின்னால உள்ள மதங்களையும் இனங்களையும் ஜாதிகளையும் அவர் என்ன செய்யல, பார்க்கவே இல்லை. அப்படிப்பட்ட ஏசப்பாவை கொண்ட நம்ம நம்ம மக்களிடையே பாருங்க எவ்வளவு வேற்றுமைகள், அதற்கான சண்டைகள், விவாதங்கள் இப்படி நிறைய நடக்குது. அப்ப நம்ம எப்படி நம்ம ஏசப்பாவை நம்ம கும்பிடுற, ஏசப்பாவை வழிபட்டு வர்ற நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் என்ன செய்யக்கூடாது, தவிர்த்து விட வேண்டும். ஏசப்பா எப்படி மனித நேயத்தோட இருந்தாரோ அதே மாதிரிதான் நம்மளும் இருக்க வேண்டுங்கிறத கண்டிப்பா அவர் எதிர்பார்ப்பார். அப்போ நாமும் மனித நேயத்தோடு இருந்து ஏசப்பாவின் பிள்ளையாக வாழுவோம். கடவுளுக்கு நன்றி. Thank you.